உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
படிக்கட்டு அப்படின்றது ஒரு வீட்டுக்கு எந்த அளவுக்கு வாஸ்து சம்பந்தமா முக்கியமா படுது சார்?
படி அப்படின்னால முன்னேற்றம்னு அர்த்தம், வெற்றின்னு அர்த்தம். கல்வி படித்தா முன்னேறலாம். படிங்கிறத வந்து முதல்ல வந்து லாப நஷ்ட கணக்கில் வைப்பாங்க. அது முற்றிலும் தவறான.
சரி, எல்லாருமே படி அமைக்கும் போது லாபம் நஷ்டம் லாபம் நஷ்டம் அப்படிதானே அமைக்கிறாங்க.
காலங்காலம் கிடையாது. நம்ம கணக்கில் வந்து லாப நட்டமே கிடையாது. ஏன்னா படி அமைக்கும் முறையே வீட்டுக்கு வெளியிலேருந்து மாடிக்கு ஏற மாதிரி வச்சுருப்பாங்க, வீட்டுக்கு உள்ளே இருந்து மாடிக்கு ஏற மாதிரி வச்சுருப்பாங்க. அந்த ஏறக்கூடிய படி வந்து எப்பயுமே மேற்கு முகமாக ஏறும்படியாகவும் தெற்கு முகமாக ஏறும்படியாகவும் அப்படி அமைச்சிக்கிட்டால் தான் அவங்களுக்கு வந்து அது விருத்தியை தரும், வளர்ச்சியை தரும்.
அப்படி அமைக்காத பட்சத்துல என்ன மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படும் சார்?
அவங்களுக்கு துயரம், துன்பம் தான், வியாதி, மன வருத்தம், கவலை, கஷ்டம்.
உண்மையிலே வந்து எந்த மாதிரியான ஒரு அமைப்புல படிக்கட்டுகள் இருந்தா வீட்டுக்கு நல்லதா இருக்கும்?
படிக்கு கீழே ரத்தினங்கள் வைப்பாங்க, பொண்ணு வைப்பாங்க, பொருள் வைப்பாங்க, நவதானியங்கள் வைப்பாங்க, நவமணிகள் வைப்பாங்க.
படிக்கட்டு பிரச்சனையால தான் வருது அப்படின்னா என்னென்ன பிரச்சனைகள் சொல்லுவீங்க சார்? அதுக்கு என்ன மாதிரியான சொல்யூஷன் கொடுத்துருக்கீங்க சார்?
படிக்கட்டு பிரச்சனை வந்துச்சுன்னு என்னமா அவனோட வளர்ச்சி முதல்ல தடைபடும். உடல் ரீதியான கைகால் வலி, முட்டி வலி,
அவங்களுக்கு நீங்க என்ன மாதிரியான தீர்வுகள் கொடுக்குறீங்க சார்?
திருத்தால் படின்னு பேர். சுந்தரத்தை வந்து அந்த படிக்கு கீழே நம்ம பிரதிஷ்டை பண்ணிடணும். உள்ளே இருந்தாலும் வெளியே இருந்தாலும். செல்வத்துக்கு ஒரு படி இருக்குது, குழந்தை பேருக்கு ஒரு படி இருக்குது. உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அந்தந்த படியில் உட்காருங்க, உங்களுக்கு கிடைக்கும். ஆலயத்தில் வச்சிருக்கிறாங்க. திருத்தணி முருகன் கோயிலில் வந்து 365 வருடத்துக்கு ஒருக்க நியூ இயருக்கு படிக்கட்டில் படி பூஜை நடக்குதுல்ல, படிக்கு பூரா பூ வைக்கிறாங்க. அப்போ படியில் உயிர் இருக்கா இல்லையா?
உலகெங்கிலும் நடக்கக்கூடிய முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யவும். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும் லிங்கை கிளிக் செய்யவும். நம்மளுடைய ஆதன் ஆன்மீகத்துல பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவு எதை பத்தி அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நேயர்களாகிய நீங்க கேட்ட வாஸ்து சம்பந்தமான ஜோதிடம் சம்பந்தமான சந்தேகங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ஜோதிடர், வாஸ்து நிபுணர், எண் கணித நிபுணர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே போலாம். இத்தனை பெருமைகளுக்கும் சொந்தக்காரராக இருக்கக்கூடிய அம்பல செல்வர் பழனி முருகன் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம். நலமே.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களை சந்திச்சதுல. தொடர்ந்து வந்து நேயர்கள் நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட கேட்க சொல்லியிருக்காங்க சார். அதுல வந்து முதலாவதா வந்து படிக்கட்டு அப்படின்றது ஒரு வீட்டுக்கு எந்த அளவுக்கு வாஸ்து சம்பந்தமா முக்கியமா படுது சார்?
படி அப்படின்னாலே நிறைய அர்த்தம் இருக்குது. அந்த படி அப்படிங்கிறதுல, அந்த படி அப்படின்ற ஒரு தமிழ் வார்த்தையில் வந்து கல்விக்கும் படின்னு பேர், வாயிலுக்கும் படின்னு பேர், நம்ம அளவுகோலை அளக்கிறதுக்கு படின்னு பேர், உயர்வாக நம்ம ஏறி போகிறதுக்கும் படிப்படி பேர்.
படின்னு பேரு.
சரிங்களா? படி அப்படின்னால முன்னேற்றம்னு அர்த்தம், வெற்றின்னு அர்த்தம். கல்வி படித்தா முன்னேறலாம், படித்தா முன்னேறலாம். அப்போ இந்த படி அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இது என்னன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல தலைவாசல்லேருந்து ஆரம்பிக்கலாம். இந்த படிங்கிறத வந்து முதல்ல வந்து லாப நஷ்ட கணக்கில் வைப்பாங்க. லாபம் நட்டம், லாபம் நட்டம் அப்படின்னு சொல்லி லாபத்தில் தான் படி அமையணும், உள்ளே நுழையும் பொழுது லாபம் வரும் பொழுது நுழையணும் அப்படின்ற மாதிரி தான் இன்று வரைக்கும் வாஸ்துல நிறைய பேர் சொல்லிட்டு வர்றாங்க. அது முற்றிலும் தவறானது.
தவறானதா சார்? அப்ப எது சரியான ஒரு அமைப்பு சார்?
ஏன் கேட்டிங்கன்னா, நம்மளை சந்திக்க வர்றாங்க, வீடு ஏழும் போது விலைக்கு போகுது கஷ்டமாக இருக்குது, துயரமாக இருக்குது, நாங்கள் எல்லாம் பார்த்து தான் அப்படின்னு நம்மளை பார்க்கும் பொழுது ஜாதகத்தை பார்க்குறோம், ஜாதகத்தில் கிரக நிலைகளை பார்த்து ஆராய்ச்சி அதுக்குரிய ப்ரிடிக்ஷனை கொடுத்துட்டு வீடு வாஸ்து நம்ம போய் வீடை பார்க்கலாம் அப்படின்னு போனால், சார் வீடு லாபத்தில் தான் சார் வச்சுருக்கு அப்படின்னு அவங்களே சொல்லுவாங்க. வீடு லாபத்தில் தான், அப்போ லாபம் நட்டம் லாபம் நட்டம்னு அப்போ லாபத்தில் சரி, இப்போ லாபத்தில் தான் உன் படி முடிஞ்சு அது உள்ள நுழைஞ்சிங்கன்னா இன்றைக்கி நீங்கள் லாபத்துல எல்லாம் இருக்கணும், அப்புறம் ஏன் நீங்கள் நஷ்டத்தில் இருக்கிறீங்க?
ம்
உங்கள் வாழ்க்கை லாபத்தில் தானே ஆரம்பிக்குது, அப்போ லாபமாக தானே இருக்கணும், ஏன் நீங்கள் கஷ்டப்படுறீங்க? அந்த கேள்வியை கேட்டால் அங்கே அவங்ககிட்ட பதில் இல்லை. இல்லை சார், நம்ம வீடு கட்டக்கூடிய பில்டர்ஸ் வந்து லாபத்தில் தான் வச்சுருக்கீங்க, எல்லாருமே அதானே சார் சொல்கிறாங்க அப்படின்னாங்க. ஆமாங்க, எல்லாரும் தான் வச்சுருக்கீங்க. நீங்கள் லாபத்தில் வச்சுட்டா உங்கள் வாழ்க்கை லாபகரமாக இருக்கணுமா இல்லையா? மற்றதை விட்டுருங்க.
இருக்கணும்
அப்போ லாபத்தில் வைக்கும்போது ஏன் நஷ்டத்தில் நீங்கள் இருக்கிறீங்க? அதை வசிக்கிறவங்க நஷ்டத்தில் ஏன் நிற்கிறீங்க? ஏன் துயரத்தில் இருக்கீங்க? துன்பத்தில் இருக்கீங்க? வேதனையில் இருக்கீங்க? வருத்தத்தில் இருக்கீங்க? மன மகிழ்ச்சி இல்லாமல் இருக்கிறீங்க? கஷ்டத்தில் இருக்கிறீங்க. இதுக்கு படி ஒரு காரணமாக இருக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக அந்த லாப நட்ட கணக்கே முதல்ல பொய்.
சார். எல்லாருமே படி அமைக்கும் போது லாபம் நஷ்டம் லாபம் நஷ்டம் அப்படிதானே அமைக்கிறாங்க காலங்காலமா.
ஆமாம், அதுதான் அது காலங்காலம் கிடையாது, இடையில வந்தது.
அது எப்படி சார் போயின்னு சொல்றீங்க? இடையில வந்தது.
அது காலத்தில் நம்ம கணக்கில் வந்து லாப நட்டமே கிடையாது.
ஓகே.
ஏன்னா படி அமைக்கும் முறையே பா வடிவில் அமைக்கணும், பா சேப்.
ம்
ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நான்.
ஆமா.
அது வந்து அர்த்த சக்கரம்னு பேர். முன்னாடியில் அர்த்த சக்கரம் உள்ளே இருக்கும். அப்போ இது வந்து இரட்டை படினாலே இரண்டு, அதாவது என்ன இணை கயல்னு சொல்லுவாங்க. இணை கயல், இணைப்படி, இணை பயணம் ரெண்டு சேர்ந்து போகணும். அப்போ தான் அது வந்து வெற்றியினுடைய அமையும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள ஊர் பார்த்திங்கன்னா இலுப்பைப்பட்டுன்னு ஒரு ஊர் இருக்குது, சரியா கேட்டுக்கோங்க. அந்த இதில் கேட்டிங்கன்னா ரெட்டை ரெட்டையாக இருக்குது, ரெட்டை ரெட்டை ரெட்டை. அப்போ 2 4 6 8 10 12 இப்படித்தான் நம்ம படி அமைக்கணும்.
ம்.
லாப நட்டத்தை கொண்டுட்டே வரவே கூடாது. லாப நட்டத்தில் வந்து லாபத்தில் வச்சுருக்க போகிற நிறைய பேர் துயரில் என்கிட்ட வர நம்ம பார்க்குறோம்ல. அப்போ கேளுமே, லாபத்தை பிடிச்சி உள்ளுக்கு கேளியா, லாபத்தில் வச்சிருக்க, லாபத்தில் இருக்குன்னுல, அப்புறம் என்ன தேடி வர்ற?
ம். <laughs>
இப்போ பிரச்சனை இருக்குல்ல. அப்போ லாபங்கிறது வைக்கிறது எல்லாமே லாபமானது அல்ல அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கங்க.
ம்.
இது ஒரு சாஸ்திரத்தில் வந்து படி அமைப்பில் முதல்லையே லாப நட்ட படி அமைப்பே தவறான ஒரு செய்தி, தவறான ஒரு பாதை, அதில் நம்ம தொடவே கூடாது. உங்களை இரட்டை அடுக்கில் தான் அந்த படி அமைப்பை நம்ம அடுக்கணும். இரட்டை அடுக்கில் அமைச்சா தான் அது வெற்றி படிக்கட்டாக மாறும்.
ம்.
நுழைவுப்படி தெரியுங்களா?
ம்.
இது தலைவாயில் படி. நுழைவாசல் உள்ள நுழைஞ்சோன்னே தலைவாயில் படின்னு உள்ளே போகும். உள்ளே போன உடனே அவங்க வீட்டோட அளவு, சில பேர்த்துக்கு ஒரு தலைவாசலாக இருக்குது, ரெண்டு வாசலாக இருக்குது. அந்த காலத்துக்கு விட வந்து உள்ளுக்குள்ளே போனால் 3 4 வாசல் வச்சுருப்பாங்க. அங்கே ஒரு படி வச்சுருப்பாங்க, அங்கே ஒரு படி வச்சு பின்னாடி கொல்லை வாசல் படி படி வச்சுருப்பாங்க. அப்போ எல்லா படி கணக்குமே இரட்டை படியில் வரணும். இது ஒன்று. இதில் அடுத்த படிக்கட்டம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மாடிக்கு ஏறுற பார்த்தீங்களா? வீட்டுக்கு வெளியிலேருந்து மாடிக்கு ஏற மாதிரி வச்சுருப்பாங்க, வீட்டுக்கு உள்ளே இருந்து மாடிக்கு ஏற மாதிரி வச்சுருப்பாங்க.
ஆமா.
அந்த ஏறக்கூடிய படி வந்து எப்பயுமே ஏறக்கூடிய படி வந்து தெற்கு மேற்குமா ஏறக்கூடியதாக இருக்கணும்.
ம்.
அது இறங்கும் தன்மை கிழக்கும் வடக்குமா இறங்குற மாதிரி அமையும்.
ம்.
தெற்கு மேற்குமா ஏறுற மாதிரி இருக்கணும், கிழக்கும் வடக்குமா இறங்குற மாதிரி இருக்கணும். இதை நீங்கள் மாற்றி அமைச்சிங்கனாலும் உங்களுக்கு பிரச்சனை தான். ஏன்னா இறங்கும் பகுதி வந்து கிழக்கும் வடக்காக இருக்கணும், ஏறும் பகுதி தெற்கு மேற்காக இருக்கணும்.
ம்.
இந்த மாதிரி நீ அமைப்பை அமைக்கும் போது அதுக்கேற்ற மாதிரி உங்கள் படியை அமைச்சிக்கணும்.
இப்ப நிறைய வீடுகள்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா வீடு எந்த புறம் பார்த்து அமைஞ்சிருக்கோ இல்ல அவங்களுக்கு எந்த பக்கம் வசதியா இருக்கோ அது பொறுத்து தான் படிக்கட்டுகள் அமைக்கிறாங்க மாடிக்கு. அப்படின்றப்போ நீங்க சொல்றது எப்படிங்க சார் சாத்தியப்படும்?
அதுக்குள்ளே நீங்கள் அந்த டைரக்ஷன் இப்போ எப்படி இப்போ 4 வாசல் வைக்கிறாங்கல்ல, 4 வாசலை வச்சாலுமே 4 திசையில் 4 வாசல் வைக்கிறாங்க.
ஆமா. ம்.
எப்படின்னா மாடிப்படி வைக்கிறாங்கல்ல, அப்படி வைக்கிறத அவங்க வந்து மேற்கு முகமாக ஏறும்படியாகவும் தெற்கு முகமாக ஏறும்படியாகவும் அப்படி அமைச்சிக்கிட்டால் தான் அவங்களுக்கு வந்து அது விருத்தியை தரும், வளர்ச்சியை தரும்.
ம். ஓகே. அப்படி அமைக்காத பட்சத்துல என்ன மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படும் சார்?
அவங்களுக்கு துயரம், துன்பம் தான், வியாதி, மன வருத்தம், கவலை, கஷ்டம், பிணி, பீடை இதெல்லாம் அடுத்தடுத்து வந்துடும்.
ம்.
ஏன் கேட்டிங்கன்னா, இந்த லிஃப்ட் இப்போ வச்சுருக்காங்க. இப்போ நிறைய பேர் லிஃப்ட்டு கட்டுறாங்க.
ஆமா. ம்.
இந்த லிஃப்ட்டில் பெரிய பிரச்சனை ஏன் கேட்டால், மிகப்பெரிய ஒரு செல்வந்தர், அதாவது பல ஆயிரம் கோடிக்கு அதிபதியான ஒருத்தர் வந்து, ஏன்னா அவங்கெல்லாம் வந்து நிறைய ஆளுகளை பார்த்தவங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியை பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் உள்ள கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிக்காரங்களை பார்த்தவங்க. அவருக்கு வந்து பல பிரச்சனை தலைக்கு மேலே. ஆளை பார்த்து எடை போடுற கதைன்னு வச்சுக்கோங்களேன். நம்மளை பார்த்துட்டு இவர்கிட்ட என்னடா இருக்குது அப்படின்னு ஆளை பார்த்து எடை போடாதீங்க எப்பயுமே, அவர்கிட்ட விஷயம் என்னன்றதை பார்க்கணும். அப்படின்னு போய் பார்த்தா வீடு பார்த்தா அவர் ஆர்கிடெக்ட் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு ஃபேமஸ் ஆர்கிடெக்ட் அப்படின்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அங்கே போய் பார்த்தாக்கி அங்கே துயரங்க. அதுக்கு மேலே கட்டில் லிஃப்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நிருதி மூலையில் லிஃப்ட் வச்சுட்டான்.
ம்.
அப்போ நிருதி மூலையில் வந்து ஒரு கிணறு பள்ளம், நிருதி மூலையில் லிஃப்ட்டு வச்சா எப்படி அவங்க விருத்தி ஆவாங்க?
நிருதி மூலை அப்படின்றது என்னென்ன விஷயங்கள் பண்ணக்கூடிய ஒரு மூலை சார்?
நிருதி மூலை வந்து எப்பயுமே வந்து அது வந்து க்ளோஸாக இருக்கணும்.
ம்.
அது வந்து குபேர மூலைன்னு சொல்லுவாங்க.
ம்.
நிருதி மூலையை செல்வம் இருக்க வேண்டிய இடம், பீரோ இருக்க வேண்டிய இடம், கட்டில் இருக்க வேண்டிய இடம், உயர்வான குன்றுகள் இருக்க வேண்டிய இடம், உயர்வான பகுதி. அந்த இடமே, அந்த இடம் பள்ளம் இருக்க வாய்ப்பு இருக்கவே கூடாது. இருந்தால் பிரச்சனை வரும். அதனால் மேடான பகுதி, உயர்வான பகுதி, அது எல்லாமே வந்து நிருதி மூலை. அதில் வந்து எந்த காலத்துலையும் ஓப்பன் வரக்கூடாது. அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா நிருதியில் வந்து அந்த ஏற்ற இறக்கத்தை வச்சுட்டாங்க. அப்போ நிருதியில் வந்து ஒரு கிணறு மாதிரி தானே, 3 ஃப்ளோர் வச்சுருக்காங்க. மேலேருந்து இறங்குறாங்க, கர கர கரன்னு கேட்டால் அந்த பக்கம் பூரா ஓப்பன் ஆயிடுது. கீழே வரைக்கும் ஏறும்போது பிரச்சனை. அப்போ வீடு எல்லாம் பார்த்து நான் தான் இந்த லிஃப்ட்டு தாங்க உங்களுக்கு பிரச்சனை அப்படின்ட்டேன். என்ன சார் இது அப்படின்ட்டேன். உண்மை தான், நீங்கள் வேணால் பாருங்கள், நிருதியில் ஓப்பனாக அப்புறம் எங்கிட்டு பணம் நிற்கும், பேங்க் கடன் தான் மிஞ்சும் உங்களுக்கு அப்படின்ட்டேன்.
ம்.
ஆமாம் சார், ரொம்ப துயரத்தில் இருக்கு அப்படின்னு. இதை மாற்றினா தான் சரியாக வரும் அப்படின்ட்டு. அதே மாதிரி நிருதியில் அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு லிஃப்ட்டு வச்சுட்டு ஈசானியத்தில் போய் வாட்டர் டேங்கை மேலே ஏற்றிட்டாங்க, தண்ணி அங்கே மேலே ஏற்றிட்டாங்க.
ம்.
அப்போ பிரச்சனை.
ம்.
அது மாதிரி அப்போ வாழ்க்கையில் அவங்க ரொம்ப அப்போ இந்த படிக்கட்டு ஒரு பக்கம் வச்சாலும் இன்றைக்கி சௌரியத்துக்காக மின் தூக்கி வைக்கிறாங்க இல்லையா, அது வைக்கிறதுல கூட எந்த இடத்துல வைக்கணும்னு ஒரு கணக்கு இருக்குது.
ஆமா. ம்.
இது வைக்கிறதுனால இதை மாற்றி அமைக்கிற மிகப்பெரிய செல்வந்தர் வீடுகள் எல்லாம் பிரச்சனைக்குள்ளாகிறது இப்போ நான் பார்த்துட்டு வரேன்.
ஓகே.
ஏன்னா இப்போ வந்து மின் தூக்கி எல்லா வீட்டிலும் இப்போ உள்ளே வைக்கிறாங்க. மிந்தி படிக்கட்டு வச்சாங்க. இப்போ சின்ன வீடாக இருந்தாலும் லிஃப்ட் வைக்கிற மின் தூக்கி வைக்கிறாங்க. அது வைக்கிற இடம் சரியில்லாமல் போய் அவங்க வாழ்க்கையில் ஏகப்பட்ட பிரச்சனை வருது. வீடு ஏலத்துக்கு போயிடுது, கம்பெனி லாஸ் ஆயிடுது, தொழில் முடக்கமாயிருது, பொருளாதார கஷ்டம் வந்துடுது. அப்போ பார்த்தீங்கன்னா 4 கார் வச்சுருக்கேன், 2 காரை விற்க போயிடறேன், 10 காரை வச்சுருக்கேன், எல்லாம் விற்பனைக்கு வந்து ஒரு நிலைகுலைய நிலை வந்து எதுனாலும் அவங்களுக்கு தெரியறது இல்லை.
ம். ம்.
இந்த வீடு இந்த பிரச்சனையை அவங்களுக்கு கொண்டாந்து கொடுக்கணுங்கிறது அப்போ நம்ம அனுபவத்தில் கண்டு அதை சொல்லும் பொழுது அவங்களுக்கு அது சாத்தியமாக தெரியுது. அதுக்கப்புறம் அதை மாற்றினதுக்கப்புறம் நல்லா இருக்கிறாங்க.
ம்.
மாற்ற முடியாது. ஏன்னா கெட்டும் பொழுது அந்த பிளானோட கெட்டிடுறாங்க இல்லையா. அப்போ அதை மாற்றுறது சாதாரண விஷயம் இல்லை.
கண்டிப்பா.
ஒருத்தர் வீடை விற்றுட்டே போயிட்டார். ஏன்னு கேட்டிங்கன்னா இது மாற்றுறதுக்கு இதை எப்படி க்ளோஸ் பண்ணுறது, வேறு பக்கம் எங்கிட்ட ஓப்பன் பண்ணுறது முடியாத காரியம். வேணாம் சார் விட்டுட்டு போயிடுறாரு, விட்டுட்டு போயிட்டார். அது மாதிரி அப்போ அந்த படிக்கட்டு அமைக்கிற அமைவுக்கும் எப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுவும் வீட்டுக்குள்ளே நீங்கள் எந்த திசையில நுழைஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா தெற்கு முகமாகவும் மேற்கு முகமாகவும் தென்கிழக்கு முகமாகவும் வடமேற்கு முகமும் ஏறக்கூடிய பகுதியாக இருக்க வேண்டும்.
ம். ம்.
இறங்குற போது அதுக்கேற்ற மாதிரி இறங்கும். அப்படி அமைச்சிக்கிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக் நீங்கள் இப்படி ஏறினீங்கன்னா இங்கிட்டு தான் இறங்குவீங்க, வேறு வழியே கிடையாது. இப்படி அமைச்சிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு படியும் வெற்றி படிக்கட்டாக அமையும், வாழ்க்கை உயர்வு படிக்கட்டாக அமையும், ஏணிப்படியாக உங்களை ஏற்றிக்கொண்டே இருக்கும்.
ம்.
அந்த இல்லமானது உங்கள் வாழ்க்கையும் வளர்ச்சியும் வளத்தையும் கூட்டிக் கொண்டே போகும். அதுக்கு இப்போ ஏற்ற மாதிரி நீங்கள் லிஃப்ட்டு அமைக்கிற பகுதியும் கரெக்டாக பகுதியில் வச்சு வைக்கணும்.
ம்.
நீங்கள் மாற்றி வச்சிங்க அப்படின்னாலும் உங்களுக்கு கோளாறு தான்.
இப்போ வந்து ஒரு வீடு பொதுவா வந்து இந்த இடத்துல தான் லிஃப்ட் வைக்கணும் அப்படின்ற மாதிரி ஏதாவது மூலைகள் இருக்கா?
ஆமாம், இருக்குது இருக்குது.
அதை பத்தி சொல்லுங்க சார்.
இப்போ லிஃப்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா தென்மேற்கில் வைக்கக்கூடாது.
ம்.
இந்த லிஃப்ட்டு வந்து சவுத் ஈஸ்ட், அதாவது இந்த எல்லா இங்கேருந்து சவுத்து ஈஸ்ட்லேருந்து நார்த் வெஸ்ட் வரைக்கும் லிஃப்ட் வைக்கக்கூடாது.
ம். எந்த மூலையில வைக்கலாம் சார்?
நார்த்தில் வைக்கலாம், ஈஸ்ட்லேயும் வைக்கலாம்.
ம். ம். பொதுவா உங்களுடைய பார்வையில வந்து இந்த லிஃப்ட் வைக்கிறது அப்படின்றது வந்து ஓகே அப்படின்றீங்களா? இல்ல வந்து அதை தவிர்த்துக்கிட்டு நான் சொன்ன மாதிரி படிக்கட்டுகள் அமைக்கிறது பெஸ்ட்ன்றீங்களா?
இல்லை, இன்றைக்கி லிஃப்ட்டு காலத்தில் கண்டிப்பாக வேணும் தான்.
கண்டிப்பா வேணும்.
அது வைக்கிற இடத்த கரெக்டாக வச்சுக்கோங்க, நல்லது தானே.
ம். ம். கண்டிப்பா.
வச்சது நல்லது.
சரி, கண்டிப்பா நீங்க சொன்ன மாதிரி.
அதாவது வீட்டினுடைய அளவுகோலை பார்த்துக்கணுமா, வீட்டுக்குள்ள அளவுகோலை பார்த்துட்டு அதில் வந்து மைய பிந்துஸ்தானத்திலிருந்து இந்த லிஃப்ட்டுக்கு கணக்கை நம்ம எடுக்கணும்.
ம். ம்.
அப்படி எடுத்தால் தான் அது லிஃப்ட், அதுக்குள்ளே அந்த லிஃப்ட் அவங்க அமைச்சிக்கணும். அது எந்த மூலையாக இருக்கலாம், அதுக்கேற்ற மாதிரி அமைச்சிக்கிட்டோம்னா அவங்க ரொம்ப சிறப்பான ஒரு வாழ்க்கை அவங்களுக்கு அமையும்.
ம்.
இதில் மாறும் பட்சத்தில் பிரச்சனை டெஃபினட்டாக இருக்குதுங்கிறத நான் உண்மைதான்.
கண்டிப்பா.
நிறைய பேர் பார்த்துட்டு வரேனே. இப்போ எனது துறையில் இருக்கிற நிறைய நம்மளை கூட்டு போகிறாங்கல்ல, கஷ்டம் நல்லா இருக்கிறவங்க யாரும் நம்மளை தேடி வர போகிறா?
ம். ம்.
கஷ்டம் துன்பம் துயரம்னு வந்துட்டால் தான் ஜோதிடரோ வாஸ்துக்காரோ அவங்களுக்கு தேவைப்படுவாங்க. அது வரைக்கும் அவங்க தேவைப்படுறதுக்கு வேலையே கிடையாது. அப்படி பார்க்கும் பொழுது பல பேர் இந்த துறையில் இருக்கிறவங்க இருக்கிறாங்க, ஜாம்பவான் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதில் வந்து அவங்களுக்கு செட் ஆகணும் கரெக்டாக. ஒரு டாக்டரில் வியாதி போய் குணமாற கதை தான். அவங்க யாரை வேணாலும் பார்க்கலாம், சந்திக்கலாம். அப்போ சரியான நபர், சரியான அந்த வல்லுநர் அவங்களுக்கு கிடைச்சிட்டாங்கன்னா அவங்க வாழ்க்கையில் வளர்ச்சியும் ஒரு வளமையும் கிடைக்குங்கிறது உண்மை. ஸோ அதனால் அந்த படிக்கட்டு அமைக்கிறதுல நிறைய பேர் தவறு இழைச்சிறாங்க. வீடு அளவுகோல் சரியாக பண்ணிடுறாங்க. அளவுகோல் சரியாக பண்ணிவிட்டு இந்த படிக்கட்டை எங்கே அமைக்கணும்னு தெரியாமல் அது கொஞ்சம் அவங்க சௌரியத்துக்கு மாற்றும் பொழுது அதில் பிரச்சனை வந்துடுது.
ம். இப்ப நீங்க சொன்ன மாதிரி வந்து படிக்கட்டு அமைக்கிறதுல நிறைய பேர் வந்து தவறு செய்யறது அப்படின்றத நம்ம காமனா பாக்குறோம். நீங்க சொன்ன மாதிரி வந்து பா வடிவுல தான் படிக்கட்டு இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னீங்க. ஆனா நிறைய வீடுகள்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா டிசைன் டிசைனா நிறைய ஷேப்ல வந்து நம்ம படிக்கட்டுகளை பார்க்க முடியுது. அந்த மாதிரி வடிவம் மாத்தி வைக்கிறதுனால கூட ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுமா?
அதாவது இப்போ ஒரே தூண் இருக்கும், சுற்றி சுழற்சி அடிப்படையில் படி ஸ்டெப் இருக்கும்.
ஆமா இருக்கும். ம்.
அது கூட ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம்.
சுற்றி ஏன்னா இடம் இருக்காது, சுற்றி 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 மேலே ஏறிடுவாங்க. அது கூட ரவுண்ட் ஷேப்பில் வர்றதெல்லாம் படி ஓகே தான். இந்த நேராக அந்த பாய் இல்லாமல் ஸ்கொயராக வச்சுருப்பாங்க பாருங்கள், அதெல்லாம் பிரச்சனை வரும்.
ம். ம்.
அது அவங்களுக்கு தெரியாமல் அதில் இருந்துக்கிறது. அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வந்து தலையில்லாத முண்டை இருந்தால் எப்படி இருக்கும்? முக்கா சேஃபு, முழுமை அடையாது அந்த வீடு.
ம்.
முழுமை அடைனா ஃபுல்லாக நடுவில் படி, அடுத்த படி, அடுத்த படி, அடுத்த படி, அப்படி பார்க்கும் பொழுது அதுதான் உண்மையான ஸ்டெப்புக்குரிய ஒரு கணக்கு.
ம். ம். ம்.
அதுதான் வரப்பிரசாதம். அப்படி இல்லைன்னா அந்த படியை போட்டுட்டு ரெண்டு படிக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த யானை யாழியோ யானையோ மயிலோ அந்த மாதிரி போடுவாங்க.
ஆமா. ம்.
அது போட்டால் ஒரு அளப்பு, அப்படி போட்டுக்கலாம்.
ம்.
உங்களுக்கு அந்த மாதிரி இடம் இல்லை அப்படின்னால் ரெண்டு பக்கமும் நீங்கள் வந்து ஒரு இதை போட்டுக்கணும். ரெண்டு அந்த யாழி இல்லை யானை மயில் நாகம் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நீங்கள் அந்த உருவத்தை நீங்கள் போட்டுக்கிட்டீங்கன்னா ரெண்டு பக்கம் அடப்பாயிரும், அது படி வந்து சுபிட்சமாக மாறிடும்.
ம். ம்.
அப்படி பண்ணலாம். ரெண்டு பக்கம் ஓப்பன் ஆகுது, ஃப்ரீயாக விடக்கூடாது. ஃப்ரீயாக விட்டிங்கன்னா பாஸ் ஷேப்பில் தான் நீங்கள் போவாங்க.
ம். ஓகே. இப்ப வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அவங்களுடைய ஆடம்பரத்தை வந்து வீட்டு வாசப்படியில இருந்து நம்ம காட்டணும் அப்படின்றதுக்காக வேண்டி நீங்க சொல்ற மாதிரி ஆழி வைக்கிறதோ யானை வைக்கிறதோ இதெல்லாம் பண்றதை தாண்டி வந்து கல்லுல போடலாம், இல்ல வந்து விலை உயர்ந்த கல்லுல போடலாம், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. உண்மையிலே வந்து எந்த மாதிரியான ஒரு அமைப்புல படிக்கட்டுகள் இருந்தா வீட்டுக்கு நல்லதா இருக்கும்?
இல்லை படிக்கட்டு சொல்லிட்டேன் நான், 2, 4, 6, 8 படிக்கல வைங்க.
ம்.
இதில் வந்து யானை வந்து நல்லா பெஸ்ட்டுமா.
ம்.
யானை, யாழி இதெல்லாம் பற்றி பட்சிகள்
ம். இல்ல கோவில்ல இருக்கிற மாதிரி கருங்கல்ல படி போடலாமான்லாம் கேட்பாங்க.
போடலாம் போடலாம்.
ம்.
படி உங்கள் சௌரியத்துக்கு எதில் வேணாலும் நீங்கள் படியில் போட்டுக்கலாம். படி போடுறது தப்பு இல்லை.
ம்.
ஆனால் படிக்கு கீழே ரத்தினங்கள் வைப்பாங்க, பொண்ணு வைப்பாங்க, பொருள் வைப்பாங்க, நவதானியங்களை வைப்பாங்க, நவமணிகள் வைப்பாங்க.
ம்.
இதெல்லாம் படிக்கு கீழே வைக்கக்கூடியது. எந்திர பிரதிஷ்டை படிக்கு கீழே எந்திரங்கள், அவரவருடைய அட்சரம், அவரவருடைய எந்திரம், இப்படி சில கணக்கு இருக்குது. வாஸ்து எந்திரம் இருக்குது, குபேரலட்சுமி எந்திரம் இருக்குது, அதே மாதிரி மச்ச எந்திரம் இருக்குது. அதே மாதிரி அந்த மனைக்கு ஏற்ற அந்த மனை மங்கள மனை எந்திரம் ஒரு எந்திரம் இருக்குது.
ம்.
இதெல்லாம் அந்த படிக்கு கீழே வைக்கிறது, தலைவாயல் படின்னு சொல்லிட்டு.
ம்.
அது ஏன்னா அதில் அழுத்தி போகும்போது அதோட வைப்ரேஷன் வந்து குடும்பத்துக்கு நல்லாயிருக்கும்.
ம்.
அதனால் அதை சில பேர் அந்த கல்லுலேயே அடிச்சிருவாங்க.
ம்.
கல்லுலேயே அந்த கமல பீடத்தை அடிச்சிருவாங்க, கல்லுலேயே ஸ்ரீ சக்கரத்தை அடிச்சிருவாங்க, கல்லுலேயே வந்து மகாமேருன்னு சொல்லக்கூடிய சில விஷயங்கள்லாம் கல்லுலேயே அடித்து வச்சுருவாங்க. இது காலத்துக்கு நிற்கும்னு சொல்லக்கூடியது. அது எப்படி கேட்டால் பாதரசத்தை வச்சு அந்த காலத்தில் வைப்பாங்க.
ம்.
பாதரசம் இருக்குது பார்த்தீங்களா, பாதரசத்தை வந்து அந்த எந்திரத்தை ஓட விட்டு எந்திரத்தை மேலே பாதரசத்தை ஊற்றிடுவாங்க. அது வந்து அதுக்கு மேலே அதை வைப்பாங்க. அது வந்து சித்தர்கள் பிரதிஷ்டைன்னு பேர், சித்தர்கள் ஞானி.
ம்.
ஏன்னா எத்தனை அந்த காலத்து அரண்மனைகள்லாம் அப்படி தான் கட்டப்பட்டது. ஏன்னா எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் அதனுடைய அந்த அருளாற்றல் வந்து மாறாமல் இருக்கும்.
ம்.
ஏன்னா அது உயிரோட்டம் போல் அந்த கல்லில் ஏறிடும்.
ம்.
ஏறும் பொழுது அதுக்கு வந்து நீங்கள் மந்திர உச்சாடனமோ எந்திரம் எதுவுமே தேவையில்லை. அந்த கல்லே பேசும், படியே பேசும் உங்களுக்கு. அதான் சொல்லுவாங்க தலைவாசல் படி வச்சு பண்ணனா. அதனால தான் அந்த படி என்னன்னு கேட்டிங்கன்னா, பெருமாள் பள்ளி கொண்ட பெருமாள்னு சொல்கிறோம் இல்லையா, அவர் அள்ளி படி தலையில் வந்து படி தான் வச்சுருப்பார்.
ம். தலையில கை வச்சு படுத்திருக்கிற மாதிரி. ம். ம்.
ஏன்னா பெருமாள் வந்து வாசலில் இருந்து அவனை வரவேற்கிற மாதிரி அதனுடைய கான்செப்ட்.
ஓகே. இப்போ வந்து பொதுவா வந்து இப்போ நீங்க நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. நவதானியம் வைக்கிறதா இருக்கட்டும், இல்ல நவமணிகள் வைக்கிறதா இருக்கட்டும், பொண்ணு பொருள் எல்லாம் வைக்கிறதா இருக்கட்டும், உங்களுடைய பார்வையில நம்மளுடைய வீட்டு நிலப்படியா இருக்கட்டும், இல்ல வாசப்படியோட முதல் படியா இருக்கட்டும், இந்தந்த விஷயங்களெல்லாம் பதிச்சு நம்ம வந்து ஒரு படிக்கட்டு அமைச்சு வீடு கட்டணும்னா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரினா என்னென்ன விஷயங்கள் சொல்வீங்க சார்?
பஞ்சபூத தத்துவத்தில் வைக்கலாம்.
ம். ம்.
ஐம்பூதம் தத்துவம், நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், ஐம்பூத தத்துவப்படி இருக்குது. அதாவது நவகிரக தத்துவப்படி இருக்குது, 27 நட்சத்திரப்படி இருக்குது, 12 ராசிப்படி இருக்குது. இது எங்கே நீங்கள் பார்க்கலான்னு கேட்டீங்கன்னா, அருமையான ஒரு கேள்வியை நீங்கள் கேட்டீங்க. திருவீழிமலை இருக்குல்ல, திருவீழிமலை சிவபெருமானுடைய கோயில், வீலிநாதருடைய கோயிலை நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அங்கே தான் மாதப்படி இருக்கும்.
ம்.
பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை மாதிரி, தை மாசி, பங்குனின்னு சொல்லி 12 படி மாசி அங்கே இருக்கும். 12 மாதம் படிக்கட்டே 12 மாதம் நீங்கள் போனால் பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நவகிரகப்படி அங்கே இருக்கும், 9 12 ராசிப்படி அங்கே இருக்கும், 27 நட்சத்திரப்படி அங்கே இருக்கும். அந்த கோயிலில் அந்த பிரதிஷ்டை உண்டு இன்றைக்கும். போனால் நீங்கள் பார்க்கலாம், அதிலே போட்டிருப்பாங்க மாசப்படி, இது ராசிப்படி அப்படின்னு போட்டிருப்பாங்க. நீங்கள் அங்கே அந்த கோயிலில் நீங்கள் போனீங்கன்னா அதை பார்க்கலாம்.
ம்.
நான் வாரப்படின்னு போட்டிருப்பாங்க. ஞாயிறு திங்கள் எல்லாம் ஒவ்வொரு இடத்துலையும் அந்த படிக்கட்டில் ஒவ்வொரு பேர் இருக்கும், ஒவ்வொரு இது இருக்கும். இன்றைக்கும் அது இருக்குது.
ம்.
அது அந்த ஆலயத்தில் தான் எம்பெருமான் பரமேஸ்வரன் வந்து அம்பாளை கரம் பிடித்த ஆலயம். தேவலோகத்திலிருந்து விமானம் பூலோகத்துக்கு வந்து இறங்கிய ஆலயம். இன்னொன்று வீலிநாதர் சொல்லி திருஞான சம்பந்தருக்கும் திருநாகருக்கும் பொற்காசு கொடுத்த ஆலயம். வாசுதீரவே காசு நல்குவீர்னு சொல்லி திருஞான சம்பந்தர் பதிகம் பண்ணதுக்கு பணத்தை அள்ளி அள்ளி கொடுத்த இடம் அந்த இடம். கல்யாணம் பண்ண இடம் கார்த்தியாயின்னு சொல்லக்கூடிய, சரிங்களா? அங்கே வந்து ஆசானி கால் இருக்குது, மூர்த்த கால் இருக்குது. அங்கே வந்து இந்திரனுடைய மண்டபம் அங்கே இருக்குது. அதாவது பூலோக சொர்க்கபுரின்னு சொல்லுவாங்க அதை. இறைவன் வந்து ஒரு திருமண மண்டபம் வந்து மனிதர்களுக்கு ஏற்ற கல்யாண மண்டபம் எப்படி இருக்கும், பரமேஸ்வரன் வந்து கல்யாணம் பண்ணக்கூடிய மண்டபம் எப்படி இருக்குன்றதை டிசைட் பண்ணிக்கோங்க.
ம்.
சிவபெருமான் வந்து கல்யாணம் பண்ணுறாருன்னா எப்படிப்பட்ட இடத்துல அவர் கல்யாணம் பண்ணுவார், அப்புறம் அவருக்கு எப்படி சோதனைகள் எப்படி இருக்கும். 12 மாதங்களே படிகளாக மாறின, நவகிரகங்களே படிகளாக மாறின, 27 நட்சத்திரமும் படிகளாக மாறின.
ம்.
அப்போ அந்த மண்டபத்தை ஆலயம்,
ம்.
அதை அப்படியே நீங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்து வைங்க அந்த கான்செப்டை.
ம்.
அதுதான் படி. அங்கே போய் பாருங்கள், எந்தெந்த பக்கம் எத்தனை படி இருக்குன்னு நீங்கள் பார்த்துக்கலாம். ஏறும்பொழுது ஒரு படியாக இருக்கும், இறங்கும்பொழுது ஒரு படியாக இருக்கும். நீங்கள் படிக்கலாம், அதிலே போட்டிருப்பாங்க.
ம்.
வயல் படியில் மாதப்படி வருஷப்படின்னு போட்டிருப்பாங்க, எல்லாமே போட்டிருப்பாங்க.
ம். இப்போ நீங்க சொன்ன மாதிரி கண்டிப்பா வந்து அமைக்கிறதுக்கான எல்லா விஷயங்களையும் வந்து பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்கள் பண்ணுவாங்க சார். இப்போ வந்து நிறைய கிளையண்ட் உங்ககிட்ட வராங்க. வரவங்கெல்லாம் வந்து வீட்டில் வந்து ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, அதுக்கு வந்து படிக்கட்டு பிரச்சனையா இல்லை வந்துட்டு வாஸ்து சரியில்லாத பிரச்சனையான்னு குழம்பிட்டு இருப்பாங்களே. ஒருவேளை இவங்களுக்கு இந்தந்த பிரச்சனைகள்லாம் வருது அப்படின்னா அது படிக்கட்டு பிரச்சனையால தான் வருது அப்படின்னா என்னென்ன பிரச்சனைகள் சொல்வீங்க சார்? அதுக்கு என்ன மாதிரியான சொல்யூஷன் கொடுத்துருக்கீங்க சார்?
படிக்கட்டு பிரச்சனை வந்துச்சுன்னு என்னம்மா, அவனோட வளர்ச்சி முதல்ல தடைபடுமா ஒன்று.
ம்.
ரெண்டாவது வந்து உடல் ரீதியான கைகால் வலி, முட்டி வலி, எலும்பு சம்பந்தப்பட்ட வலி கண்டிப்பாக வரும். நரம்பு சம்மந்தப்பட்ட வலி, எலும்பு சம்மந்தப்பட்ட கோளாறு, முட்டி வலி, கை வலி, கால் வலி சொல்லுவாங்கள்ல. ஏன்னா தலைகீழாக இருக்கிறதுனால அவங்களுக்கு அதில் ஏறி போகிறதுனால அது வந்து உல்ட்டா அவங்களுக்கு வந்து அது எதிர்மறையான ஒரு ஆற்றலை உண்டாக்கும். அதனால் உடல் வலி உண்டு, வியாதி உண்டு, பொருளாதார பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக கூட ஆரம்பிச்சிடும், கடன் வந்துடும்.
ம்.
இது எல்லாம் அடுத்தடுத்த அடுத்தடுத்த கட்டம், இதெல்லாம் அடுத்தடுத்த கட்டம். இன்னொன்று, அந்த மாதிரி எதிர்மறையான மாடியில் ஏறி தங்கியிருக்கிற தம்பதியர்கள் தகராறு செய்து கொண்டே இருப்பார்கள். நிம்மதி இருக்காது. ஏதாவது ஒரு பிரச்சனை இல்லை, சாப்பாடு வைக்கிறது சண்டை ஆரம்பிச்சிடும், குளிக்கிறது சண்டை ஆரம்பிச்சிடும், ஏதாவது ஒரு தகராறு அவங்களுக்குள்ளே வந்துடும்.
ம்.
இது வந்து கொண்டே இருக்கும். அது அந்த அந்த படிக்கட்டு செய்யக்கூடிய படிப்பினை அவங்களுக்கு.
ம்.
அதாவது நல்வினை தீவினைன்னு சொல்லுவான் இல்லையா, அது மாதிரி அவனுக்கு நல்ல படிப்பினைன்னு சொல்லலாம். படிப்பினைன்னா என்ன?
அவனுக்கு படிப்பை நல்ல படிப்பனை கிடச்சது அவனுக்கு சொல்கிறோம் இல்லையா? படிப்பினைங்கிறது அவன் பனிஷ்மெண்ட் தானே.
பாடம் கற்றுக் கொடுத்துட்டாங்க.
பாடம் கற்றுக் கொடுக்கறதுக்கு பேர் படிப்பினை தானே வச்சான். அது ஒரு பிணை.
ம்.
பிணைனா கைதி. நீ ஒரு கைதியாக மாட்டிக்கிட்ட, நீ தவறான படிக்கட்டு வச்சுக்கிட்ட, அதுக்குள்ளே ஒரு பிணை கைதியாக நீ மாட்டிக்கொண்டு தவிக்கிற. திறந்த வெளி சிறைக்கூடம்னு அதுக்கு பேர். நீங்கள் சிறையில் போய் இருக்கிறது அப்படி இல்லை, உங்கள் வீட்டுக்குள்ளேயே நீங்கள் சிறைக்கூடமாக இருக்கிறது, உங்கள் வீட்டுக்குள்ளேயே நீங்கள் துன்பத்தை அனுபவிக்கிறது. இது தவறான படிக்கட்டை அமைத்தால் நீங்கள் ஒரு பிணை கைதியாக இருந்து அல்லல் படுவீர்கள்.
ம்.
மொத்தத்தை அதுக்குள்ளே எல்லாம் அடங்கிடும்.
ம். அவங்களுக்கு நீங்க என்ன மாதிரியான தீர்வுகள் கொடுக்குறீங்க சார் வாஸ்து முறைப்படி?
ஏன்னா படியை வந்து கட்டினவங்களை மாற்ற முடியாது, கஷ்டம் சரிங்களா?
ம்.
புதுசாக நம்ம முதல்ல வந்து கேட்டாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம பிளான் போட்டு கொடுத்து இந்த பக்கம் ஸ்டெப் வைங்க, இந்த பக்கம் ஸ்டெப் வைங்க, நம்ம வந்து ஆலோசனை சொல்லலாம். அது சரியாக இருக்கும். கெட்டி முடிச்சது நம்ம என்ன பண்ண முடியும்? நேர வீட்டை பார்த்துட்டு நான் என்னத்தை தான் சொல்கிறது, பார்ப்பேன் வாசலில் என்னத்தை இவங்களை சொல்ல முடியும்? படியை இடித்து மாற்றி அப்படின்னா எவ்வளோ செலவு எக்ஸ்பென்ஸ் நடக்கிற காரியம் கிடையாது. அதுக்குத்தான் வந்து திருத்தால் திருக்கதவு எந்திரம்னு ஒரு எந்திரம் நான் போட்டு கொடுத்தேன்.
ம்.
அதே மாதிரி திருத்தால் படின்னு பேர், அதுக்கு ஒரு எந்திரம் இருக்குது.
ம்.
அந்த எந்திரத்தை வந்து அந்த படிக்கு கீழே நம்ம பிரதிஷ்டை பண்ணிடணும். உள்ளே இருந்தாலும் வெளியே இருந்தாலும் அந்த படியை வந்து சுபமங்கள படின்னு அதுக்கு பேர். அந்த மங்கள படி எந்திரமே படிப்படியாக ஸ்டெப்பு ஸ்டெப்பாக தான் இருக்கும். ஏன்னா அந்த எந்திரத்தில் தான் 12 ராஜசக்கரம் வந்துடும், 12 மாதங்கள் வந்துடும், இல்லாட்டினா 60 வருடங்கள் வந்துடும், 27 நட்சத்திரங்கள் வந்துடும். அவங்க வீடை பொறுத்து அது எல்லாமே போடணும். எந்த பக்கம் அவங்க படி வச்சுருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி அந்த படி திருத்தாள் படி எந்திரம்னு அதுக்கு பேர், திருப்பாதப்படி எந்திரம் சரிங்களா?
ம்.
அதை வந்து என்ன ரங்கநாத பாதம்னு அதுக்கு சொல்லுவாங்க. ஸ்ரீ ரங்கபாத எந்திரம்னு இன்னொரு சூட்சுமாக போனால் ரெங்கபாத எந்திரம்னு அதுக்கு பேர்.
ம்.
ரங்கநாதனுடைய பாதம் படாது, பெருமாளுடைய பாதம் அது, அவருடைய பாதம் படுது. அது என்ன இன்னொரு சொல்ல போனாக்கா வாமன் அவதாரம் எடுத்தார்ல படி, இப்போ தலையில் வச்சு அமுக்குனார்ல ஒரு அமுக்கு மகாபலி சக்கரவர்த்தியாக, அதில் வாமனருடைய படின்னு கூட சொல்லலாம்.
ம். ஆமா. ம்.
ஆனால் அந்த படி எந்திரம், அந்த படி அந்த எந்திரத்தை அந்த படி நம்ம பிரதிஷ்டை பண்ணணும்.
ஓகே.
மந்திரங்களை பிரதிஷ்டை பண்ண ஒன்றும் இல்லை. ஐயப்பன் கோயிலில் படி பூஜை
ம்.
18 படி, 18ஆம் சாமி கருப்பசாமிக்கு 18 படி, 18 தானே வச்சுருக்கிறான்.
ஆமா.
அப்போ படி பூஜைக்கு இன்றைக்கி பாருங்கள், ஐயப்பன் கோயில் படி பூஜைக்கு 5-10 வருஷத்துக்கு புக்கிங் இருக்கும். நீங்கள் உடனே இப்போ இந்த வருஷம் இப்போ புக் பண்ணி பூஜை பண்ணிட முடியுமா சொல்லுங்கள்?
முடியாது.
அப்போ படி பூஜைக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்க? ஐயப்பன் கோயில் படிக்க அவ்வளோ விசேஷம் இருக்கா இல்லைங்களா?
இருக்கு.
அது படிதானம்மா.
அந்த படியில் ஏறுறதுக்கு தானே இருமுடி கட்டிட்டு அவ்வளோ பேர் மற்ற வழியில் விட்றாங்களோ இல்லையா? அந்த படியில் ஏறுனா புண்ணியம் தானே, விசேஷம் தானே. அப்போ ஐயப்பனுடைய கரிகர சுதன் சொல்லக்கூடிய அந்த ஐயப்பனுடைய சன்னதிக்கு போகிறதுக்கு 18ஆம் படி ஏறி போய் வழிபடுறீங்க. அதேமாரி பார்த்தீங்கன்னா இங்கே கற்பனசாமிக்கு 18 படி, கீழ்வேலூரில் வந்து 11 புராணமும் 18 படி, ஒவ்வொரு புராணமும் ஒவ்வொரு படி.
ம்.
அங்கே 18 ஒவ்வொரு புராணமும் ஒவ்வொரு படியாக அங்கே இருக்குது. கீழ்வேலூர் கோயிலை போய் பாருங்கள், ஒவ்வொரு படி, ஒவ்வொரு கோயிலையும் படிகள்லாம் அவ்வளவு முக்கியம். ஒவ்வொரு படிக்கும் ஒரு மகிமை உண்டு, மகத்துவம் உண்டு. அந்தந்த படி அது அது பேசும். அந்த படியில் அதாவது நான் ஒருத்தன் சொல்ல, கல்வியே வரல சார், படிக்கலை என் பையன் ரொம்ப இதாக இருக்குது அப்படின்னு. அப்படியா? நான் சொன்னேன், ஒரு கோயிலில் சொல்லி இதில் 4வது படியில் உட்கார்றா அப்படின்னு. 4வது படியில் உட்காரு, அப்புறம் அதில் உட்காந்து படி, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு. நீ அதில் உட்காந்து முதல்ல படி அப்படின்னு. அது 4வது படியில் உட்காந்து படிக்க ஆரம்பிச்சேன்னா அவனுக்கு அந்த வித்யா சக்தி கூடிச்சு.
ம்.
அதுக்கப்புறம் அவன் நல்ல மார்க் எடுத்து, என்ன சார் அந்த படியில் மட்டும் பற்றி அந்த படியில் உட்காரு, அந்த படி வந்து வித்யாபீட படிப்பா, நீ உட்காந்த படி, அதில் உட்காந்தா கல்வி வரும். செல்வத்துக்கு ஒரு படி இருக்குது, குழந்தை பேருக்கு ஒரு படி இருக்குது. உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அந்தந்த படியில் உட்காருங்க, உங்களுக்கு கிடைக்கும்.
ம்.
ஆலயத்தில் வச்சுருக்கிறாங்க, அந்த படிகளுடைய அமைப்பே அதுக்குரியது தான். அந்த படியினுடைய மகத்துவம் நமக்கு தெரியாது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் பார்த்துக்கோங்க. கோச்செங்கோட் சோழ சக்கரவர்த்தி எல்லாமே மாடக்கோயிலாக கட்டினார். இடம் படி நான் மாடக்கூடல்னு சொல்லும்படி படிப்படியாக கோயிலில் தான் கோச்செங்கோட் சோழ சக்கரவர்த்தி கட்டினார்.
ம்.
அவர் தான் இந்த படியினுடைய சாஸ்திரத்தை முழுசாக தெரிஞ்சவர். கோச்செங்கோட் சோழ சக்கரவர்த்தி தான். அவருடைய ஆலயங்கள் ஆகமம் பூராமே மாடிப்படியாக இருக்கும்.
ம்.
எல்லா கோயிலும் படி வச்சு தான் கட்டியிருப்பார். படி இல்லாத அவர் கோயில் இருக்கவே இருக்காது. எல்லா கோயிலும் படி வச்சு தான் கட்டியிருப்பார். அவருடைய ஆலயங்கள் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஆனால் ஒவ்வொரு படிக்கும் ஒரு கதை இருக்குது, ஒவ்வொரு விளக்கம் இருக்குது.
ம்.
உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த படியில் உட்காந்து நீங்கள் பண்ணணும். அப்போ நீங்கள் வந்து சீர்காழியில் நீங்கள் போய் பாருங்கள், கட்டுமலை படின்னு அதுக்கு பேர். சிதம்பரம் சீர்காழியில் இருக்க கோயிலை வந்து அங்கே சட்டநாத சுவாமி இருக்கிறார். கட்டுமலை படியில் நீங்கள் ஏறி போனீங்கன்னா செல்வம் கொட்டும். அங்கே எல்லாம் வல்ல சட்டநாத சுவாமி அங்கே மேலே இருக்கிறார். குருமூர்த்தமாகவும், அதாவது 3 மூர்த்தமும் அந்த உள்ள ஒரே கோயில் வந்து அந்த சீர்காழி சட்டநாத சுவாமி கோயில், பிரம்மபுரீஸ்வரர் கோயில், குருவார் திருஞான சம்பந்தருக்கு அருள் உரித்த கோயில். அங்கேயும் கட்டுமலை படியில் நீங்கள் ஏறணும். அதனால தான் பழனி படிக்கட்டு குன்றுதோறும் இருக்க குமார். எதுக்கு வந்து முருகனுக்கு ஆலயங்களோட படியில் பவர் இருக்கட்டும். திருத்தணி முருகன் கோயிலில் வந்து 365 வருடத்துக்கு ஒருக்க நியூ இயருக்கு படிக்கட்டில் படி பூஜை நடக்குதுல்ல.
திருத்தணி முருகன் நடக்குதா இல்லைங்களா?
நடக்குது சார்.
அப்புறம் அந்த படி எதுக்கு நடக்குது? படி பூஜை பண்ணல வருஷத்துக்கு ஒருக்கு நடத்து. அந்த புது ஆங்கில புத்தாண்டு அன்று திருத்தணி முருகனுடைய படி எல்லாத்துக்கும் பூஜை பண்ணுறாங்களா? படிக்கு பூரா வைக்கிறாங்கல்ல, படிக்கு பூரா பூ வைக்கிறாங்க. அப்போ படியில் உயிர் இருக்கா இல்லைங்களா?
கண்டிப்பா இருக்கு சார். ஒரு படி எந்த அளவுக்கு வீட்ல முக்கியம் அப்படின்றத நீங்க சொல்லி எங்களுக்கு தெரியுது சார்.
அப்போது அந்த படியை நாங்கள் எப்படி அமைச்சிக்கிடணும் பார்த்தீங்களா?
ம்.
ஒவ்வொரு படியிலும் உயிரோட்டம் இருக்குதுமா. ஒவ்வொரு படியிலும் பிரதிஷ்டையே இருக்குது. நீங்கள் படி வெறுமனே வைக்கக்கூடாது. ஒரு படியில் கமலம் வைக்கலாம், ஒரு படியில் மச்சம் வைக்கலாம், ஒரு படியில் கஜேந்திரன் வைக்கலாம், ஒரு கடையில் மான் வைக்கலாம், ஒரு கிளி வைக்கலாம், ஒரு கடையில் மைனா. இது எல்லாமே வந்து அந்தந்த படியோடு இணைந்தது.
ம்.
வேதங்கள் வைக்கலாம். அதுக்கு உங்களுக்கு வந்து படியில் வைக்க அந்த காலத்தில் மறைமுகமாக வைக்கப்பட்டது. நீங்கள் என்ன செய்யணும், பிளேனாக வச்சுருக்கீங்களா, சைடில் சின்ன சின்னதாக அந்த இதை அந்த எந்திரத்தை வைங்க. இப்போ எந்திரம்னா அந்த அந்த டிராயிங்காவது போடுங்க. அதை போட்டிங்கன்னா நீங்கள் இது ஏறாவது படி ஏற போகிறான், 11வது படி ஏற போகிறான், 12 படி ஏற போகிறான் அப்புறம் அந்த ஒவ்வொரு படியை நீங்கள் ஏற ஏற உங்களுக்கு வெற்றி கணைகளாக வெற்றி படிக்கட்டாக மாற வேண்டும்.
கண்டிப்பா சார். ஒரு படி வந்து வீட்ல எவ்வளவு முக்கியம், அந்த படி வந்து சரியா அமைஞ்சதுன்னா வாழ்க்கை எந்த அளவுக்கு வெற்றிகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. கண்டிப்பா இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்மா.